வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, இந்த ராகு கேது பெயர்ச்சி தாங்க பார்க்க போறோம். இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து பாருங்க, பலராலும் உன்னித்து கவனிக்கக்கூடிய ஒரு பயிற்சியா தான் இருக்கு. ஏன்னா ஒருத்தவங்களோட வாழ்வாதாரத்தை அப்படியே புரட்டி போடக்கூடிய பயிற்சி ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னா. சரி, அப்படிப்பட்ட ராகு கேது ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறார் பார்க்கலாம் வாங்க. ரிஷப ராசி அன்பர்கள், பொதுவாக ரிஷபத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற ராசி, சந்திரன் உச்சம் அடையக்கூடிய ராசி, ரொம்ப ரொமான்டிக்கான ரிஷப ராசி அன்பர்கள். உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னா, ஆல்ரெடி என்னோட பதிவை பார்த்துருக்க உங்களுக்கு தெரியும். 2025 ரிஷபம் உங்களுக்கான வருடம். அதாவது குரு பெயர்ச்சி எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு, சனி எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு, ராகு பெயர்ச்சி எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். பட் இருந்தாலும் இது தனிப்பதிவு, ராகு கேது பெயர்ச்சி அப்படின்றதால திருப்பி ஒரு முறை சொல்றேன். ராகு கேது ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இருக்காங்க. சனி பகவான் 11ஆம் பாவம் லாபஸ்தானம், நிறைய லாபங்களை வாரி வழங்க ரெடியா இருக்காரு. ராகு பகவான் 10ஆம் பாவம், கேது பகவான் 4ஆம் பாவம். இந்த கேது பகவான் 4ஆம் பாவம் இருக்கிறது ஒரு சின்ன மைனஸ் அப்படின்னு சொல்லலாம். ராகு பகவான் 10ஆம் பாவம் என்ன பண்ணுவாரு அப்படின்னா, அபரிவிதமான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஏற்படுத்தி கொடுப்பாரு. தொழிலில் பெரிய முன்னேற்றம், பெரிய லெவல்ல மேன்மை, பெரிய லெவல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேரு புகழ் சக்சஸ் அப்படின்னு சொல்லலாம். பாப்புலரான, ரொம்ப வந்து சொசைட்டில நல்ல பாப்புலரான பர்சனாலிட்டிஸோட கான்டாக்ட்ஸ் அப்படின்னு கிடைக்கும். பொதுவாக வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நம்மளுக்கு நல்ல ஒரு கான்டாக்ட்ஸ் இருக்கணும், ஒரு கான்டாக்ட்ஸ் நல்ல கான்டாக்ட்ஸ் இருந்தாலே நம்மளால ரொம்ப ஈஸியாக அப்லிஃப்ட்மெண்ட் ஆகிட முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாப்புலர் ஃபிகர்ஸோட கான்டாக்ட் அப்படின்றது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தில் சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிகார பதவியில போய் உட்கார போறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரே ஒரு இது ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து பாருங்க இந்த காலகட்டத்தில், அதாவது இந்த ராகு கேது பெயர்ச்சினால முக்கியமா ராகு 10ஆம் பாவத்தினால தொழில பயங்கர சக்சஸ் எல்லாம் வந்தாலும் ஒரு சின்ன நெகட்டிவ் இருக்கு. அந்த நெகட்டிவ் நான் கடைசியில சொல்றேன். ஆக்சுவலி என்ன அப்படின்னா, பொதுவாக வந்து ஜோதிடத்துல ஒரு கருத்து உண்டு. எப்போ வந்து பாப கிரகங்கள் சாயா கிரகங்கள் ஒரு உத்தமமான ஒரு நல்ல ஸ்தானத்துல போய் உட்கார்றாங்களோ, ஒரு சுபமான ஸ்தானத்துல போய் உட்கார்றாங்களோ, அப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்க அபரிவிதமான நற்பலன்களை ஏற்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விதத்துல தான் வந்து பாருங்க, சனி பகவான் 11ஆம் பாவத்துல உட்கார்ந்துட்டு இருக்காரு, எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு லாபஸ்தானத்துல சனி. ராகு பகவான் 10ஆம் பாவத்துல தொழில் ஸ்தானத்துல ராகு பகவான் வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால ஒரு அமேசிங்கான ஒரு விஷயம் நடக்கும். எப்படி என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து பாருங்க, எனக்கு தெரிஞ்ச உதாரணம் நான் சொல்றேன். நீங்க ஏதோ ஒரு கிராமத்துல ஒரு டாக்டரா இருக்கீங்க, நல்ல குவாலிஃபைடு பர்சனாலிட்டி, ஒரிஜினாலிட்டி உண்டு. ஆனா இவ்வளோ நாள் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வெளியே தெரியவே இல்லை. நிறைய இப்ப அப்படிதானங்க இருக்கு, ரொம்ப புத்திசாலிங்க எங்க வெளியே தெரியுறாங்க இல்லைங்களா?
பெரிய ஆளா இருக்கவங்க எல்லாம் புத்திசாலிங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி ரொம்ப அடிமட்டத்துல இருக்கவங்க எல்லாம் முட்டாள்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. இன்ஃபேக்ட் இப்பத்திய காலகட்டம் கடிகாலம் அப்படின்றதுனால ரொம்ப புத்திசாலிகள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கீழே தான் இருக்காங்க. வசதி, வாய்ப்பு, சொல்வாக்கு, செல்வாக்கு, இந்த ஃபேமிலி பேக்ரவுண்ட் இருக்கிறவங்க தான் ரொம்ப பெரிய லெவல்ல இருக்காங்க. பட் பியாண்ட் that ரிஷபம் உங்களுக்கு ஒரிஜினாலிட்டி இருக்கு, நீங்க நல்ல புத்திசாலிகள், நல்ல அறிவாளிகள், உங்களுக்கு டேலண்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா வெளியே வந்துருவீங்க அப்படின்னு தான் சொல்லணும். எப்படி அப்படின்னு கேளுங்க. இப்போ நீங்க ஒரு கிராமத்துல ஒரு வந்து குக்கிராமத்துல ஒரு வைத்தியம் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க குவாலிஃபைட் டாக்டர், நல்லா வந்து திறமை இருக்கு. இவ்வளோ நாள் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட திறமை ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு பாத்திரம், ஒரு குடம்னு வச்சுக்கோங்க. ஒரு குடத்துக்குள்ள ஒரு விளக்க வச்சு அந்த தட்டு போட்டு மூடிட்டா எப்படி இருக்கும்? சுடர் விட்டு எரியும் விளக்கு தான், ஆனா குடத்துக்குள்ள வச்சு தட்டை போட்டு மூடிட்டாங்க. அப்ப அந்த வெளிச்சம் வெளியவே தெரியாது இல்லைங்களா? ஆனா இந்த காலகட்டம் ராகு பகவான் என்ன பண்ணுவாரு அப்படின்னா இந்த 1.5 வருஷத்துல அந்த விளக்கு எடுத்து வெளியே வச்சு பின்னாடி ஒரு பெரிய கண்ணாடி வச்சுடுவார். அப்ப கிளீனா நிறைய பிரதிபலிக்கும், நிறைய இடத்துல ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். ஆக ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அப்படிப்பட்ட காலகட்டம். ராகு பகவான் அதை தான் செய்ய போறார். அதாவது எங்கேயோ ஒரு குக்கிராமத்துல வைத்தியம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா பாம்பே, டெல்லி இந்த மாதிரி பெரிய சிட்டிஸ்ல, பெங்களூர், சென்னை இந்த மாதிரி சிட்டிஸ்ல வந்து ஒரு டிஜிட்டல் மீடியால ரொம்ப ஃபேமஸ் ஆகி ஒரு பெரிய லெவல்ல ஷைன் ஆவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பாருங்க, ஒரு சின்ன மைனஸ் இருக்கு அப்படின்னு சொன்னேன். பொதுவாக வந்து பாருங்க, சின்ன மைனஸ் என்ன அப்படின்னா ரிஷபம் தொழிலில் எவ்வளோ முன்னேறினாலும் அஃபெக்ஷன், பாசம், நம்ம சாயறதுக்கு தோல் இல்லையே அப்படின்னு சும்மா இருக்கும்போது அந்த அந்த பாசத்தை நினைச்சு ஏங்கும். அது வந்து ஹஸ்பண்டா இருக்கலாம், லவ்வரா இருக்கலாம். முக்காவாசி வந்து பார்த்தீங்கன்னா லவ் லவ் அவங்களோட லவ், அவங்களோட லவ் யாரோ அவங்கள நினைச்சு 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 ஏங்குவாங்க. அந்த ஏக்கத்தை தூக்கி மூட்டை கட்டி வச்சுட்டு முன்னேற வழியை பாருங்க. இது ஒரு மைனஸா இருக்கும். ரெண்டாவது இன்னொரு மைனஸ் இருக்கு. என்ன அப்படின்னா இந்த ராகு பகவான் என்ன பண்ணுவாரு அப்படின்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தாழ்த்தப்பட்ட ஆப்போசிட் ஜெண்டர், இப்ப நீங்க லேடியா இருக்கீங்கன்னா ஒரு ஜென்னு, நீங்க ஜென்னா இருக்கீங்கன்னா ஒரு லேடியோட உங்களுக்கு ஒரு அட்ராக்ஷன் அப்படின்றதை ஏற்படுத்துவார், ஒரு சவகாசம் அப்படின்றதை ஏற்படுத்துவார், ஒரு தொடர்பு அப்படின்றதை ஏற்படுத்துவார். அதுல கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க அப்படின்னு தான் சொல்லணும். சரிங்களா? இது ராகு பகவான் கொடுக்கறது. சரி, இப்ப இந்த ராகு பகவான் 10ஆம் பாவத்துல எக்ஸ்ட்ராடினரியா இருக்காரு, நிறைய நல்லது செய்ய போறார். இருந்தாலும் இவருக்கு ஒரு பரிகாரம் நான் சொல்லதான் செய்வேன். அது என்ன அப்படின்னா நம்ம சக்கரை இருக்கு பாத்தீங்களா, ஒரு 4 கிலோ சக்கரை வாங்கிக்கணும். சக்கரை வாங்கிட்டு ரிஷபராசி அன்பர்கள் நீங்க என்ன பண்ணுங்க, ஓடும் நீர்ல அந்த 4 கிலோ சர்க்கரையை ராகு பகவானோட பேரை சொல்லி அந்த 4 கிலோ சர்க்கரையை விடலாம். ஓம் ரங் ராகுவே நமக, ஓம் ரங் ராகுவே நமக, ஓம் ரங் ராகுவே ராகுவே நமக அப்படின்னு சொல்லி நீங்க அந்த சர்க்கரையை விடும்போது நிறைய நற்பலன்களை ராகு பகவான் உங்களுக்கு வாரி வழங்குவார். இதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சரி, இப்ப கேது பகவான் 4ஆம் பாவத்துக்கு போயிருக்கார். இந்த கேது பகவானை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா டிராகன் வால் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கேது வந்து பாருங்க வெறும்னே இருக்காரு, அவரு பெருசா ஜாதகத்துல நல்லா இல்ல அப்படின்னா இந்த கேது வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அவரு ஜாதகத்துல ருணரோக சத்ருஸ்தானத்துல இருக்காரு, அதுக்கும் மேல பாபரோட கன்ஜங்ஷனா இருக்காரு, பாபரோட பார்வையா இருக்காரு, இல்ல அவர் தனிச்சே இருக்காரு அப்படின்னும் போது என்ன ஆகும் அப்படின்னா ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க. ஒரு யூஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா 10 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கியிருந்திருப்பாங்க, ஹைலி குவாலிஃபைடாக இருப்பாங்க. அந்த தசா புத்தி, முக்கியமாக தசை வரும்போது ஸ்கீசோஃப்ரீனியா அப்படின்னு டாக்டர் டயக்னோஸ் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு long standing disorders, incurable disorders, mental disorders. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் கில்லர்ஸ்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து கிரகங்கள் கேது பாபரோட கன்ஜங்ஷன் ஆயிருக்கிறது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஒரு விஷயத்தை கொடுக்கும், ஒரு பயப்படுற விஷயம் மாதிரி கொடுக்கும். தொடர் கொலையெல்லாம் செய்கிறாங்க பார்த்தீங்களா இந்த சீரியல் கில்லர்ஸு. அதே மாதிரி பாருங்க சிஐடி ஆஃபீஸர்ஸ், நல்ல விஷயத்துல சொல்லணும்னா ஒரு டிடெக்டிவ் ஏஜென்சிஸ், ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்ஸ். அதே மாதிரி பாருங்க தப்பான விஷயத்துல சொல்லணும் அப்படின்னா மனநோயாளிகள், ஒரு சீரியல் கில்லர்ஸ், நிறைய வந்து பிள்ளைங்களை வந்து தப்பா வந்து இது பண்றாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி அந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் கொடுப்பாரு. நோய் குணமே ஆகாத நோய் அதையும் கொடுப்பாரு. அந்த குணமே ஆகாத நோயை தீர்த்து வைக்கிறவரும் கேது பகவான் தான். புரியுதுங்களா? அவரே வந்து நோயும் கொடுப்பாரு, அவர் காலை பிடிச்சாலே அவரே தீர்த்து வைப்பார். ஞானகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஞானகாரகன் உங்களுக்கு வந்து பாருங்க நாலாம் பாவத்துல வந்திருக்கார். நாலாம் பாவம் அப்படின்றது என்னன்னா சுக தாயார் ஸ்தானம். சுக தாயார் ஸ்தானத்துல கேது பகவான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால நம்ம சுகம் வந்து நல்லா இருக்காரு அப்படின்னா எக்ஸ்ட்ராடினரி நம்மளுக்கு சுகம் கிடைக்கும். புரியுதுங்களா? நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்றது ஜாதக ரீதியா சுய ஜாதகத்தையும் நீங்க இது கம்பேர் பண்ணிக்கணுங்க. சுய ஜாதகத்துல கேது எக்ஸ்ட்ராடினரியா இருக்காரு அப்படின்னா உங்களுக்கு அளவிட முடியாத கம்ஃபர்ட் நான் கண்டிப்பா கிடைக்கும், அம்மானோட ஃபுல் சப்போர்ட் கிடைக்கும். கேது கொஞ்சம் பாதகமா இருக்காரு அப்படின்ற பட்சத்துல அம்மானோட ஆரோக்கியத்துல எப்படி இருந்தாலும் கொஞ்சம் குறைபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு தான் சொல்லணும். சரிங்களா? நிறைய பேருக்கு வெளியூர் செல்ல வேண்டிய பிராப்தம் ஏற்படும், வெளிநாடு போறதுக்கான பிராப்தம் ஏற்படும். அம்மா இந்த கேது ஃபோர்த்ல இருக்கிறது நிறைய பேருக்கு வந்து பாருங்க அம்மா பிள்ளை ரிலேஷன்ஷிப்ல ஒரு நெகட்டிவிட்டி, ஒரு இம்பேக்ட், நம்ம எவ்வளோ பண்றோம் நம்ம பிள்ளை நம்மளை கவனிக்கவே மாட்டேங்குது அப்படின்ற இம்பாக்ட் ஏற்படும். நம்ம அம்மாவுக்கு நம்ம எவ்வளோ பண்றோம் நம்ம அம்மா நம்மளை கன்சர்ன்டா பார்க்கவே மாட்டேன்றாங்களே அப்படின்ற இம்பாக்ட் ஏற்படும். ஸோ ப்ளஸ்ஸும் இருக்கு மைனஸும் இருக்கு. இது சுய ஜாதகத்தை பொறுத்து நீங்க வந்து கிளீனாக டிசைட் பண்ணிக்கணும். பெரும்பாலும் நிறைய பேருக்கு மைனஸ் வரும். அதாவது அம்மானோட உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் அப்படின்றது வரும். அம்மா பிள்ளை ரிலேஷன்ஷிப் அப்படின்றது வந்து கொஞ்சம் என்ன சொல்றது குறைய ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு வந்து பாருங்க தாயினோட ஒரு பூர்வீக சொத்து வர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. அதாவது தாய் வழி பூர்வீக சொத்து இருக்கு அப்படின்னா அது பிள்ளைங்களுக்கு வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு. ஸோ நான் இந்த கேது நாலாம் பாவத்துல இருக்கிறதுனால ப்ளஸ்ஸும் சொல்லிட்டேன் மைனஸும் சொல்லிட்டேன். சரி, இப்போ இதுக்கு பரிகாரம் அப்படின்னு ஒன்று சொல்ல தானே செய்வோம். அது என்ன அப்படின்னா சனிக்கிழமை தோறும் கடுகு எண்ணெய் நம்ம வந்து பாத்தீங்கன்னா இல்லாதவங்களுக்கு தானம் பண்றது. இப்ப வடநாட்டுல கடுகு எண்ணெய் தானம் பண்றது ஏத்துப்பாங்க. இப்ப நம்மளாம் வந்து பாத்தீங்கன்னா கடுகு எண்ணெய் நிறைய யூஸ் பண்றது இல்லை இல்லைங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா சனிக்கிழமை தோறும் இல்லைன்னா மாசத்துக்கு ஒரு சனிக்கிழமை ஒரு ஈசன் கோயில்ல நம்ம வந்து புளியோதரை செஞ்சு அதை கடுகு எண்ணெயில தாளிச்சு, நம்ம பொதுவா எள்ளெண்ணெய் கடலை எண்ணெய் சன்ஃப்ளவர் ஆயில் அதுல தாளிப்போம் பார்த்தீங்களா, அதுக்கு பதில் கடுகு எண்ணெயில தாளிச்சு அந்த புளியோதரை வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு நம்ம வந்து பிரசாதமா கொடுக்கலாம். வசதி இருக்கு அப்படின்னா பெரிய தட்டுல கொடுங்க, வசதி இல்லை அப்படின்னா சின்ன தொன்னையில கொடுங்க. இது ஒரு நல்ல பரிகாரமா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாருங்க ஓடும் நீரில் மஞ்சள் கலர் பூ மஞ்சள் கலர் பூ நம்ம பெருசாக எதுவும் சொல்லவே வேண்டியதில்லை. ஓடுற தண்ணி இல்லை கடல்ல போயிட்டு மஞ்சள் கலர் பூ கொஞ்சம் கையில் எடுத்துட்டு நம சிவாய நம சிவாய நம சிவாயன்னு கொஞ்சம் போடுங்க. அது ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும், நல்ல பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போர்வை தானம். இந்த போர்வை தானத்துலயும் வெள்ளையும் கருப்பும் சேர்ந்த மாதிரி போர்வை தானம் பண்றது அப்படின்றது கேதுவை பிரீத்தி பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை விட ஒரு எக்ஸ்ட்ராடனரி பரிகாரம் இருக்குங்க. அது என்ன அப்படின்னா என்னோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு அது தெரியும். வீட்டில் நாய் வளங்க, இல்லைன்னா தெருநாய்களுக்கு உணவளியுங்கள். இதை விட ஒரு உன்னதமான பரிகாரம் அப்படின்றது எதுவுமே கிடையாது ரிஷபத்துக்கு. ரிஷபம் இந்த 2.5 வருஷமும், அதாவது சனி 2.5 வருஷம், குரு பகவான் 1 வருஷம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது 1.5 வருஷம், எக்ஸ்ட்ராடினரியான டைம். வாழ்த்துக்கள். இப்போ நாங்கள் சொன்ன ராகு கேது பெயர்ச்சி வந்து பாருங்க, ஒவ்வொரு ராசிக்கும் நாங்கள் சொன்ன பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான பலன்கள்ங்க. இதை பார்த்துட்டு இருக்க நிறைய அன்பர்கள், நாங்கள் வந்து பாருங்க வாழ்க்கையில பல முக்கியமான விஷயத்தை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம், அதனால எங்க சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னா நான் பேசும்போது எங்களோட நம்பர் வாட்ஸ்அப் நம்பருங்கிறது டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.